அஸ்ஸலாமு அலைக்கும். நாச்சியாதீவு பிரதேசத்தில் கடந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கவென இன்றைய தினமும் உலர் உணவுப் பொருட்களில் ஒரு சிலவற்றை எமது பிரதேசத்தின் முன்னாள் பிரதேச சபை உபத்தலைவர் சகோதரர் அன்வர் சதாத் ஃபஸ்மி அவர்கள் இங்கே கொண்டு வந்து நாச்சியாதீவு ஜும்மா பள்ளிவாசலுக்கு முன்னால் நிறுவப்பட்டுள்ள உலர் உணவுப் பொருட்களை சேகரிக்கின்ற இந்த மத்திய நிலையத்தில் ஒப்படைக்கின்ற காட்சி தான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இந்த காட்சி இப்பொழுது நாச்சியாதீவு ஜும்மா பள்ளிவாசலின் கௌரவ நிர்வாக உறுப்பினர் சகோதரர் எச் எம் இஸ்மாயில், முன்னாள் நிர்வாக சேவை உத்தியோகத்தர் எச் எம் இஸ்மாயில் அவர்களிடம் கையளிப்பதையும், நிர்வாக சபை அங்கத்தவர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் ஊர் ஜமாத்தினர் இந்த இடத்திலே வீற்றிருப்பதையும் பொதுமக்கள் வீற்றிருப்பதையும் இந்த வீடியோ காட்சிகள் நூடாக நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். மந்திரிதுமா அவர்களே, இந்த உலர் உணவுப் பொதிகள் நீங்கள் எங்கிருந்து இந்த மக்களுக்காக கொண்டு வந்து சேர்த்தீர்கள் என்ற ஒரு கருத்தை சொல்ல முடியுமா?
மதிப்புக்குரிய அறிவிப்பாளர் அவர்களே, இந்த உலர் உணவுப் பொருட்கள் எங்களுக்கு உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வைத்தியர் நிமல் செனவிரத்ன அவர்களின் ஊடாக எங்களுக்கு இன்று அனுராதபுரத்தில் இருக்கின்ற ருவான் வெளிசாய என்று அழைக்கப்படுகின்ற அந்த பௌத்த மக்களின் புண்ணியஸ்தலமான விகாரையில் இருக்கின்ற விகாராதிபதி அவர்களினால் இன்று எங்களுடைய நாச்சியாதீவில் இருக்கின்ற மக்களுக்காக வேண்டி அவர் மூலமாக எங்களுக்கு இன்றைக்கு இந்த பொருட்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டது. அந்த வகையிலே நாங்கள் எங்கள் சமூக சார்பாக இதை பெற்றுத்தந்த நிமல் சார் அவருக்கும், அதே போன்று எங்களுக்கு இந்த அரிசிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து தந்த ருவான் வெளிசாய பெரிய தல மதகுரு அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை பெற்றுக்கொண்ட நிர்வாக சபையின் கௌரவ முன்னாள் தலைவர் இஸ்மாயில் அவர்களுக்கும், அதே போன்று நிர்வாக சகல உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி முன்னாள் பிரதேச சபை தலைவர் அவர்களே. இந்த சாமான்களை பெற்றுக்கொள்ளும், இந்த உலருணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்கின்ற நிர்வாக சபை கௌரவ உத்தியோகத்தர் சகோதரர் முன்னாள் நிர்வாக சபை உத்தியோகத்தர் இஸ்மாயில் அவர்களிடம் கேட்கிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த அறிவிப்பாளர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, முன்னாள் பிரதேச சபை தலைவர் அவர்களே, எமது ஊர் கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து பாரிய அனர்த்தம் ஒன்றை எதிர்நோக்கியது. அப்போது அஹ், முற்று முழுதாக ஊரில் பொறுப்பு பொறுப்பு வாய்ந்த ஒரு நிர் அமைப்பு என்ற வகையில் எமது பள்ளி பரிபாலன சபை சகல பொறுப்புகளையும் கையில் கொண்டு சகல நிகழ்ச்சிகளையும் சகல அஹ், நடைபெற்ற அந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் அனைவரது தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் ஊர் மக்களின் முக்கியமான உறுப்பினர்களோடு இளைஞர்களோடும் அஹ், கைகோர்த்து இந்த சே வேலையிலே ஈடுபட்டது. அதற்கமைய அஹ், அநேகமாக எமது ஊரை பொறுத்த வகையிலே இங்கு நீர்ப்பாசன திணைக்கள பொறியியலாளர் அஹ், மற்றும் பிரதேச செயலாளர், அரசு ஊழியர்கள், கிராம உத்தியோகர்கள் அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த ஊரை ஒரு மீள கட்டியெழுப்பும் நிகழ்வினை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையில் எமது அஹ், பிரதேச சபை தலைவர், அதேபோல் மா அண்டவர் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பாக்யஸ்ரீ ஹேரத் அவர்கள், எமது உபத்தலைவர் அவர்கள் அஹ், மற்றும் இங்கு முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர்கள், அஹ், இந்த ஊரைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள், அஹ், க- கல்விமான்கள், ஆசிரியர்கள், இவ்வாறு அனைத்து உறுப்பினர்களும் இந்த அஹ், பள்ளிவாசலோடு இணைந்து இந்த ஊரை மீள கட்டியெழுப்பும் என்ற நிகழ்விலே ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அந்த வகையில் எமது நிர்வாக சபை, எமது அல்ஹிக்கம் அரபு கல்லூரியின் நிர்வாக உத்- உத்தியோகத்தர்கள் மற்றும் பொ- பொறுப்பு வாய்ந்த ஊரின் முக்கியஸ்தர்களோடு சேர்ந்து ஒரு அஹ், நி- அஹ், நி- நிவாரணப் பணி ஒன்றை ஆரம்பிப்பதற்கான நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பு நிலையம் ஒன்றை இங்கே ஏற்பாடு செய்திருந்தது. அந்த வகையிலே எமது ஊர் மக்கள் மற்றும் தனவந்தர்கள் இங்கு வந்து அநேகமான உ- உதவிகளை எமக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எமது சகோதரர் முன்னாள் பிரதேச உபத்தலைவர் அவர்கள், எமது அஹ், நண்பர் வைத்தியர் டாக் டாக்டர் நிமால் செனவிரத்ன அவர்கள் ஊடாக அனுராதபுர ருவன்வெலிசா அஹ், விகாரையின் மகா விகாராதிபதி அவர்கள் ஊடாக இந்த அஹ், பொருட்களை, அதாவது அரிசி பொருட்களை எமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த இடத்தில் நாம் கூற வேண்டும், இன மத பேதமின்றி ஒரு ஒற்றுமையின் தளம் என்ற செயல்பாட்டை இந்த உணவு உலர் உணவு வழங்கல் மூலம் எடுத்துக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இங்கு இஸ்லாம் முஸ்லீம்கள் வாழ்ந்தாலும் பௌ அந்நியமா பௌத்தர்கள் வாழ்ந்தாலும் யார் வாழ்ந்தாலும் அவர் அனைவருக்கும் இடையிலே ஒரு ஒற்றுமைக்கு பாலமான வகையிலே அவரால் இந்த உதவி எமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எமது நிர்வாக சபையின் தலைவர் உட்பட அனைத்து நிர்வாகிகள் சார்பாக எமது அஹ், சகோதரர் நிர்வாக சபை நிர்வாக சபை அங்கத்தவரை போல் உங்கள் முன்னாள் பிரதேச உறுப்பினர் அன்வர் சதாத் பஸ்மி அவர்களுக்கும், அதே போல் எமது டாக்டர் நிமால் செனவிரத்ன அவர்களுக்கும், ருவன்சால் வேலிசாய விகாராதிபதி விகா விகார் மகா விகாராதிபதி அவர்களுக்கும் எமது நிர்வாக சபை சார்பாகவும் எமது ஊர் மக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி அஹ், நிர்வாக சபை உத்தியோகத்தர் அஹ், சகோதரர் இஸ்மாயில் அவர்களே. உண்மையிலே அஹ், மிகவும் கஷ்டப்பட்டு இந்த மக்களுக்கு ஏதோ செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இன மத மொழி பேதம் எதுவும் பாராது ஏனைய சமூகத்தினர்களால் வழங்கப்படுகின்ற இந்த உலர் உணவுப் பொருட்களை இந்த பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து சேர்த்து இந்த பள்ளி நிர்வாகிகளிடம் ஒப்படைத்த காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இடத்திலே பள்ளி நிர்வாக சபை அங்கத்தவர்கள் இந்த உலர் உணவுப் பொருள் சேகரிக்கின்ற இந்த நிலையத்திலே பணியாற்றி கொண்டிருப்பதையும் நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். எனவே அன்பு நிறைந்த மக்களே, உங்களால் விருப்பமாக இருந்தால் நீங்களும் இந்த கைங்கரியத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. உங்களுடைய விருப்பமான உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் பணம் போன்றவற்றை நீங்களும் கொண்டு வந்து நாச்சியாதி ஜும்மா பள்ளிவாசலிலே இதற்கென விசேடமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த காரியாலயத்திலே ஒப்படைத்து அபரிமிதமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதோடு பாதிக்கப்பட்டுள்ள நிர்கதியாகியுள்ள மக்களுக்கு உதவுகின்றோம் என்ற ஒரு நல்ல மனப்பாங்கை வளர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உங்களுக்கு இதோ வழங்கப்படுகின்றது. நன்றி. வஸ்ஸலாம்.